இந்த படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீசரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செத்து இந்த தான் போயிட்டு அதனால் அடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் வருது. மனுஷங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியாமல், அது மட்டும் இல்லாமல் மூளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப கம்மியாக வந்து வந்திருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரங்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா பரிமாணம் வச்சு இந்த பார்த்தீங்கன்னா அலைஞ்சின்னு பார்த்தீங்கன்னா போயின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. இவர் இருக்கா தெரியுமா, இவர் தான் அந்த படத்தோடைய ஹீரோ. வெளி இவர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அந்த இடத்துக்கு அவர் தான் தந்து அரசன் தந்து ஆக அந்த பார்த்தீங்கன்னா போகிறாரு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்து வந்து ஃபாலோ பண்ணின்னு இந்த வந்து இருக்குது. நம்ம ஹீரோ குரங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாக இந்த வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. என்ன அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிறது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும்போது வந்து வில்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய அப்பா வந்து சாவடிச்சுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணைய கைதியாக தந்து கூட்டின்னு தந்து போயிடறான். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணான்னா அந்த பொண்ணோட ஹெல்ப் மூலியமாக தந்து போயிட்டு நான் திரும்ப என் ஃபேமிலியை கொண்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து மீட் பண்ணுறாரு. வெளில அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீசரோடைய கதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின்னு பார்த்தீங்கன்னா இருப்பார். இந்த மாதிரி நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வில்லனோட ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டை வந்து சாவடிச்சிடறான். ஹீரோவே அந்த பொண்ணையும் தந்து கூட்டின்னு தந்து வில்லன் இருக்கிற இடத்துக்கு தந்து கூட்டின்னு தந்து போயிடறான். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வில்லன் சொல்கிறான், இங்கே ஒரு இரும்பு கதவு இருக்குல்ல, இதை உடச்சி உள்ளே இருக்க ஆயுதத்தெலாம் தந்து நம்ம தந்து எடுத்துன்னு இந்த உலகத்தையும் தப்புனா ஆளணும். மனுஷன் கையில் கிடச்சா மனுஷங்க தப்பு எல்லாமே தந்து எடுத்துக்கிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளாக தந்து ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் தப்புனா சொல்கிறான். அப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணனா முடியவே முடியாது அப்படின்னு ஒரு வில்லன் தந்து இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு, உனக்கு என்ன தேவை, எதுக்கு நீ இந்த பார்த்தா நம்ம பண்ணுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி அந்த இரும்பு கதவுக்குள்ள வந்து ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்தை பார்த்தா எனக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணான்னா ஒரு பின்வாசல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த பொண்ணு ஹீரோவுடைய லவ்வர் அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்த மூணு பேருமே சேர்ந்து போய் தந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அதுக்குள்ள வந்து பார்த்தா அந்த பொண்ணு போய் தந்து ஒரு சிப்பு மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து தான் வச்சிடறா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ கூட ஒரு பொண்ணு போயிருக்கும்ல வெளில வந்து ஒரு குரங்கு, அவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு புக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை எடுத்து பார்த்தா தெரியுது பார்த்தீங்கன்னா தெரியுது இவங்க எல்லாமே தந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வெளில வந்து பார்த்தா வந்துடுறாங்க. வெளில வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பனியை கிடையாது வச்சுட்டு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை தந்து வெளில வந்துட்டு நான் உள்ள இருக்கிற ஆயுதத்தெலாம் எடுக்க போக சொன்னேன் தந்து நம்ம ஹீரோ முடியவே முடியாது விட மாட்டான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாம்பு மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு தந்து வெடிக்க வச்சு தண்ணி எல்லாமே தந்து அந்த இரும்பு கதவு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனோட ஆள்லாம் தந்து செத்து தந்து போயிடுவாங்க. ஹீரோ அது மட்டும் இல்லாமல் ஹீரோட அம்மா ஹீரோயினோட ஹீரோட அந்த ஒரு லவ்வர் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்போ அங்கே இருக்கிற கொஞ்சம் ஆளுங்களாம் வந்து கூட நம்ம ஹீரோ தந்து தப்பிச்சிடுறாரு. வில்லனும் வந்து பார்த்தா அது கூட வந்து தப்பிச்சுன்னு தந்து வந்துடுவாரு. அப்புறம் செம்ம ஃபைட் வரும். வில்லன் வந்து பார்த்தா சாகுன்னு தந்து அடிச்சிடுவாரு ஹீரோ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து பார்த்தா அந்த சிப் எடுத்துட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரிசர்ச் சென்டரில் பார்த்தா கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சு இந்த படத்தை முடிச்சிடுவாங்க.